நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சூரிய கிரகணம் எத்தனை மணிக்கு தெரியும், சூரிய கிரகணத்தில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, வெறும் கண்களால் பார்க்க முடியுமா போன்றவற்றை பற்றி இப்ப நம்ம பார்த்துடலாம்.
சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நிலவு ஒரே நேர்கோட்டில் வரும்பொழுது சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. அப்போது நிலவு சூரியனின் மீது விழும் ஒளியை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ மறைத்து பூமி மீது ஒரு நிழலை உருவாக்குகிறது. பொதுவாக ஒரு வருடத்தில் 2 முதல் 5 முறை சூரிய கிரகணம் நிகழும். ஆனால் வரக்கூடிய அமாவாசை நாளன்று வானில் ஒரு அதிசய நிகழ்வாக வளைய சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறது. அதாவது பிப்ரவரி 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று மாலை 3:26 மணியிலிருந்து இரவு 7:57 மணி வரை சுமார் 4 மணி 30 நிமிடங்களுக்கு இந்த கிரகணமானது நீடிக்க உள்ளது. இந்த வளைய சூரிய கிரகணமானது நெருப்பு வளையம் என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறது. நிலவு சூரியனின் முன் வந்து அதன் மைய பகுதியை மறைக்கும் பொழுது சூரியன் முழுமையாக மறையாமல் நிலவை சுற்றி பிரகாசமான ஒளிவட்டம் தென்படுகிறது. இதனால் இந்த நிகழ்வின் பொழுது முழு சூரிய கிரகணத்தை போல வானம் முற்றிலும் இருளடையாமல் பகல் நேர ஒளி தொடர்ந்தபடி இருக்கும். ஆனால் சூரியன் ஒரு ஒளிரும் வளையமாக நிலவை சுற்றி தெரியும். இந்த அரிய நெருப்பு வளைய காட்சியின் உச்சத்தை அதிகபட்சமாக 2 நிமிடங்கள் 20 வினாடிகள் மட்டுமே காண முடியும் என்று கூறுகின்றனர். இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணமானது தென்னாப்பிரிக்கா, தெற்கு அர்ஜென்டினா மற்றும் அண்டார்டிகாவில் மட்டுமே காண முடியும். இந்தியாவில் இது தெரியாது என்ற போதிலும் இது சிறு தாக்கத்தை உருவாக்க வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். மேலும் கிரகணத்தின் பொழுது என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்துடலாம். தர்பை அல்லது துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போட வேண்டும். இதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம். கிரகணத்தின் பொழுது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுங்கள். வீட்டின் பூஜையறை கதவை மூடி வைக்க வேண்டும். கிரகணத்தின் பொழுது என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்திடலாம். கிரகணத்தின் பொழுது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் எந்த சுப காரியமும் செய்யக்கூடாது. கிரகணத்தின் பொழுது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். சூரிய கிரகணத்தின் பொழுது உணவு சமைக்கவோ, காய்கறி நறுக்குதல் மற்றும் உரித்தல் போன்ற வேலைகளை செய்யவோ, உணவு உண்ணவோ கூடாது.
குறிப்பாக கர்ப்பிணிகள் இந்த நேரத்தில் கத்தரிக்கோல் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. இவை அனைத்தும் சாஸ்திரங்கள் படியும் மத நம்பிக்கையின் அடிப்படையில் மட்டுமே தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய பிப்ரவரி 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று இந்த வருடத்துடைய முதல் சூரிய கிரகணமானது நிகழ இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா மாலை 3:26ல இருந்து 7:57 மணி வரைக்கும் நீடிக்கும். சுமார் 4 மணி நேரம் 30 நிமிடங்களுக்கு இந்த சூரிய கிரகணம் நீடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த முறை வரக்கூடிய சூரிய கிரகணம் வந்து ஒரு அரிய நிகழ்வு. அதாவது இதை நெருப்பு வளையம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சூரிய கிரகணம் வந்து பாத்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா, தெற்கு அர்ஜென்டினா மற்றும் அண்டார்டிகால மட்டும்தான் தெரியும்னு சொல்லியிருக்காங்க. இந்தியால தெரியல அப்படின்னாலுமே அதோடைய சிறு தாக்கம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சோ சூரிய கிரகணத்துல என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கறத பத்தி பார்த்தோம்.
கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.